ஹாய், நம்ம இன்றைக்கி ஆசிரியப்பாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 3 வீடியோ. இதுக்கு முன்னாடி 2 வீடியோ இருக்குது. அதில் பா வகைகளை பற்றியும் வெண்பாவை பற்றியும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் வந்துட்டு என்னோடய சேனல் பயோவில் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரியும். ஆசிரியப்பாவோட வகைகள் வந்துட்டு மொத்தம் 4. அது நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியப்பாவோட வகைகள் வந்துட்டு மொத்தம் 4 வகைப்படும். இதோட ஓசை வந்துட்டு அகவலோசை. ஆசிரியப்பாவோட ஓசை வந்துட்டு அகவலோசை. இது ஆசிரியப்பா வந்துட்டு எப்படின்னா ஒரு கவிதை மாதிரி இருக்கும். கவிதைனா ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும் இல்லையா நமக்கு. அது இலக்கண கட்டுக்கோப்பு அதில் கம்மியாக இருக்கும். அப்போ கவிதை மாதிரி இருக்கனால நமக்கு அது ஈஸியாக புரியும். அதே மாதிரி இது சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்கள்லாம் வந்துட்டு ஆசிரியப்பாவால் ஆனது தான். நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா, நம்ம வெண்பா பார்க்குறப்ப பார்த்தோம், நீதி இலக்கியங்கள் வந்துட்டு பெரும்பாலும் வெண்பா வடிவில் இருக்கும்னு. அதே மாதிரி சங்க இலக்கியங்கள் வந்துட்டு பெரும்பாலும் வந்துட்டு ஆசிரியப்பாவோட வடிவில் தான் இருக்கும். அடுத்து ஆசிரியப்பாவோட பொது இலக்கணம். இது வந்து அகவலோசை கொண்டது. ஆசிரியப்பா வந்துட்டு அகவலோசை கொண்டது. எல்லா அடிகளும் வந்துட்டு 4 சீர்களை பெற்று வரும், அதாவது அளவடி பெற்று வரும். இதில் இயற்சீர் மிகுந்தும் பிற சீர்கள் கலந்தும் வரும். இதில் ஆசிரிய தலை வந்துட்டு மிகுந்து வரும், பிற தலைகள் கம்மியாக வரும். இது இவ்வளோ டீட்டெயிலாக இப்போ ஆசிரியர் தலைனா என்னங்கிற அளவுக்கு நம்ம டீட்டெயில் தேவைப்படாது. ஆனால் தலைகள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தலைகள் பற்றியும் இந்த வாய்ப்பாடு, இந்த கூவிலங்கனி, கருவிலங்கனி, இந்த மாதிரி வாய்ப்பாடு, அழகீட்டு வாய்ப்பாடை பற்றியும் தெரிஞ்சுட்டு இதை படிங்க. அதை புக்கில் படிங்க. இல்லைன்னா அதுக்கும் யாப்பிலக்கணம்ங்கிற பிளேலிஸ்ட்டில் என் சேனலில் வீடியோ இருக்குது, அதை பார்த்துட்டு படிங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்துட்டு ஆசிரியர் தலைனா மிகுந்து வரும் அப்படி மட்டும் தெரிஞ்சுட்டா போதும். இது நிறை நடுவாகிய வஞ்சி உரிச்சீர் இருக்கு இல்லையா, அந்த வஞ்சி உரிச்சீர் தான் இந்த கூவிலங்கனி கருவிலங்கனி, அது வராமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து ஏகாரத்தில் முடிகிறது சிறப்பு. இது எந்த எழுத்துல வேணால் முடியும், ஆனால் ஏகாரத்தில் முடிகிறது இது சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த வார்த்தைகள் வந்துட்டு ஓ, இ, ஐ, என், ஐ இந்த மாதிரியான ஈறுகளாலும் முடியும். இது வந்து கடைசி எழுத்தாகவும் முடியும்னு சொல்கிறாங்க. இது ஆசிரியப்பா வந்துட்டு மினிமம் 3 அடி இருக்கும். கண்டிப்பாக 3 அடி. அதோட சிற்றெல்லை வந்துட்டு 3 அடி. பேரல்லை வந்துட்டு எவ்வளோ வேணால் இருக்கலாம், ஆசிரியரோட விருப்பத்திற்கேற்ப எவ்வளோ வேணால் இருக்கலாம். இப்போ ஆசிரியப்பாவோட வகைகளை பார்க்கலாம். நம்ம 4 வகைகள்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா. இப்போ அந்த ஒவ்வொரு வகையும் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஆசிரியப்பாவோட முதல் வகை வந்துட்டு நேரிசை ஆசிரியப்பா. அது எப்படி இருக்கும்னா கடை அயர் பாதம். இதுக்கு என்ன அர்த்தம்னா இறுதி அடிக்கு முந்தைய அடி. இது மினிமம் 3 அடி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். இறுதி அடிக்கு முந்தைய அடி மட்டும் 3 சீர்கள் இருக்கும்.
மற்றது எல்லாமே 4 சீர்கள் இருக்கும். அதுதான் வந்துட்டு நேரிசை ஆசிரியப்பா. அடுத்து இடைப்பல குன்றின் இணைக்குறள் அப்படின்னா முதல் அடியும் இறுதி அடியும் 4 சீர்களை பெற்று வரும். முதல் அடி 4 சீர் இருக்கும், இறுதி அடியில 4 சீர் இருக்கும். இடையில இருக்க அடிகள் எல்லாம் 3, ஒரு 2 சீர் குறளடியாவோ அல்லது சிந்தடியாவோ இருக்கலாம். குறளடினா 2 சீர் வரும், சிந்தடி அப்படின்னா 3 சீர் வரும். அதை தான் இணைக்குறள் ஆசிரியப்பான்னு சொல்றாங்க. அடுத்த வகை வந்துட்டு நிலைமண்டில ஆசிரியப்பா. நிலைமண்டில ஆசிரியப்பானா என்னன்னா எல்லா அடிகளிலையுமே 4 சீர் வரும். அதை தான் நிலைமண்டில ஆசிரியப்பான்னு சொல்றாங்க. அடுத்து நடு ஆதி அந்தத்து அடைத்தெரு பாதத்து அகவல் அடிமறி மண்டிலமே. இதை வந்து இது கடைசியான வகை என்னன்னா அடிமறி மண்டில ஆசிரியப்பா. இது எப்படின்னா இதோட பாடல் வரிகளை மாற்றி மாற்றி நம்ம வச்சாலுமே 2 3ஆவும் 3, அதாவது அதோட வரிகளை மாற்றி மாற்றி அமைச்சாலுமே அதோட அர்த்தமும் ஓசையும் மாறாதுன்னு சொல்றாங்க. அதை தான் அடிமறி மண்டில ஆசிரியப்பான்னு சொல்றாங்க. ஆசிரியர் தாளிசை, ஆசிரியர் துறை, ஆசிரியர் விருத்தம் இதெல்லாம் வந்து ஆசிரியப்பாவோட இனங்கள். இதெல்லாம் வந்துட்டு ஆசிரியப்பாவோட இனங்கள். இதோட ஆசிரியப்பா முடியுது. இப்போ நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட Telegram லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் இந்த வீடியோஸில் யூஸ் பண்ணுற எல்லா பிடிஎஃப்மே உங்களுக்கு அங்கே கிடைக்கும். Thank you.